திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமி பிருந்தாவனத்தில் இருந்து மந்திராலயம் வரை 50 வருடங்களுக்கு பின் நன்றி செலுத்தும் தருணம். அதிசய பிறவி சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்களின் திரையுலக 50வது ஆண்டு பொன் விழாவினை முன்னிட்டு ஸ்ரீ ராகவேந்திரா திரைப்படத்தின் வழியாக ஆன்மீகத்தை கோடிக்கணக்கான மக்களுக்கு எடுத்து சென்றதற்கான நன்றியினை வெளிப்படுத்தும் சிறப்பு புனித ரத யாத்திரை திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே கீழசிங்கலாந்தி ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமி பிருந்தாவனத்திலிருந்து தொடங்கும் ஒரு சிறப்பு புனித ரத யாத்திரை ஆன்மீக வரலாற்றிலும் திரையுலக கலாச்சாரத்திலும் மறக்க முடியாத நிகழ்வாக அமையவிருக்கிறது. இந்த சிறப்பு புனித ரத யாத்திரையின் முக்கியத்துவம் ஆன்மீகத்தின் வெளிச்சம். ஸ்ரீ ராகவேந்திரா சுவாமிகள் கோடிக்கணக்கானோரின் ஆன்மீக வழிகாட்டி. அவருடைய அருள் வாழ்வில் அமைதி, சாந்தி மற்றும் சமரசத்தை உருவாக்கியுள்ளது. திரு ரஜினிகாந்தின் ஆன்மீக தாக்கம் புவனகிரி புனித பூமியில் பிறந்து ஆன்மீக உலகிற்கு நேர் வழிகாட்டி கோடிக்கணக்கானோர் வாழ்க்கையில் நம்பிக்கையையும் பக்தியையும் விதைத்த மகான் குரு ஸ்ரீ ராகவேந்திரர். இந்த ஆன்மீக குருவின் வாழ்க்கை திரு ரஜினிகாந்த் அவர்களின் ஸ்ரீ ராகவேந்திரா திரைப்படத்தின் மூலம் உலகளாவிய மக்களிடம் சென்றடைந்தது. இந்த திரைப்படம் ஏராளமானோருக்கு ஆன்மீகத்தை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி பலரையும் பக்தியுடனும் கருணையுடனும் வாழச் செய்த பெரும் படைப்பு. இதன் பெருமை திரு ரஜினிகாந்த் அவர்களுக்கு என்றும் சேரும். அந்த படம் பலருடைய வாழ்க்கையை மாற்றியமைத்த ஆன்மீக சுடரொளியாக அமைந்தது. இது ஒரு நடிகரின் படமல்ல, ஒரு பக்தியின் உருவம். இந்த நிகழ்வு ஆன்மீகம் மற்றும் கலை கலந்த ஒரு பிரம்மாண்டமான நிகழ்வாக தமிழக மக்களின் மனங்களில் ஓர் இடத்தை பிடிக்கப் போகிறது. இந்த சிறப்பு புனித ரத யாத்திரை பக்தர்களுக்கு ஒரு ஆன்மீக அனுபவம் மட்டுமல்லாமல் நன்றி உணவு மற்றும் ஐக்கியம் ஆகியவற்றின் மாபெரும் வெளிப்பாடாகும். அனைத்து சமூகங்களும் ஆன்மீக ஆர்வலர்களும் இதில் பங்கேற்று இந்நிகழ்வின் புனிதத்துவத்தை அனுபவிக்க வேண்டுகிறோம்.
ராகவேந்திராய நமக. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வேதாரண்யம் ரோடு கீழ செங்கலாந்தியில் அமைந்துள்ள குரு ராகவேந்திர சுவாமியோடைய பிருந்தாவனம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இந்த ஆலயத்தில் சூப்பர் ஸ்டாரோடைய 100வது படமான ராகவேந்திரர் திரைப்படத்தை பார்த்துட்டு அதில் தான் நான் பக்தி ஆகி இந்த இந்த கோயில் கட்டுற அளவுக்கு உருவானது இந்த ராகவேந்திரர் திரைப்படம். அந்த திரைப்படத்தை பார்த்துவிட்டு இந்த குருவோட ஆலயத்தில் ரஜினிகாந்தோட 50வது பொன்விழா ஆண்டு 50 வருஷம் ஆகுது. 50வது பொன்விழா ஆண்டுக்கு நம்ம இந்த ஒரு புனித யாத்திரையாக தொடங்கி திருத்துறைப்பூண்டிலேருந்து மந்திராலயம் வரை புனித ரத யாத்திரையாக நாங்கள் தொடங்கி போயிட்டு இருக்கிறோம். இந்த சிறப்பான யாத்திரையில 50வது பொன்விழா ஆண்டு அவர் நோய் நொடி இல்லாமல் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதற்காக இந்த புனித யாத்திரை மேற்கொண்டிருக்கிறோம். அவருடைய ராசி மகர ராசி, திருவோண நட்சத்திரம். அனைத்து ஆலயங்களுக்கும் ஒவ்வொரு ஆலயங்களாக சென்று அவர் பேர்ல சிறப்பு பூஜை செய்யப்பட்டு அதோட பிரசாதத்தை தலைவரிடம் ஒப்படைக்க சென்று கொண்டிருக்கின்றோம்.